வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஆள்வினை உடைமை அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா.
இது வந்து விடாமுயற்சி, அந்த தளராத ஊக்கம் பத்தின சிந்தனைகள் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அதிகாரம் ஒரு வேலையை ஆரம்பிச்சா அதை முடிக்கிற வரைக்கும் இருக்க வேண்டிய அந்த ஒரு வலிமையை பத்தி பேசுது.
ம்.
நீங்க சொன்ன அந்த எப்போதும் நீடித்த ஆற்றலுடன் செயல்படுங்கள், அதாவது Always act with sustainable vigor.
ம். ம்.
இந்த பார்வை வந்து பழங்கால சிந்தனைய இன்னைக்கு எப்படி பார்க்கலாம்னு யோசிக்க வைக்குது.
ஆமா, இந்த நீடித்த ஆற்றல், இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது வெறும் உடல் பலமா இல்ல வேகமா? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல இல்ல, அது வெறும் உடல் பலம் மட்டும் கிடையாது. இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு குறுகிய கால வெடிப்பு மாதிரி இல்ல.
சரி.
ஒரு செயலை ஆரம்பிக்கும் போது இருக்கிற அதே உத்வேகம் வேணும்.
ம்.
ஆனா அதை விட முக்கியமா ஒரு சமநிலையோட தொடர்ந்து செய்யற திறன்.
ஓ.
குறள் அறுநூத்தி பதினொன்னு ஞாபகம் இருக்கா?
அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும்.
ஆமா, அதாவது ஐயோ இது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சு சோர்வடைஞ்சிடக்கூடாது. அப்படி தளராம முயற்சி பண்றது தான் பெருமையை கொடுக்கும்னு சொல்றாரு.
ம்.
அந்த அசாவாமை, அந்த சோர்வில்லாம இருக்கிறது தான் நீடித்த ஆற்றலோட மையம்.
ஓ, அப்படியா? அப்போ இது ஒரு மாரத்தான் ஓட்டம் மாதிரி சொல்றீங்க, ஒரு ஸ்பிரிண்ட் மாதிரி இல்லாம.
கரெக்ட், கரெக்டா சொன்னீங்க.
நம்ம அன்றாட வேலைகள்லயும் சரி, இல்ல பெரிய இலக்குகளை அடைய நினைக்கும் போதும் சரி, இந்த எண்ணம் எப்படி உதவும்? பாதியில நிக்காம இருக்க இது எப்படி வழிகாட்டும்?
நிச்சயமா உதவும். குறிப்பா நீண்ட கால இலக்குகளுக்கு இது ரொம்ப அவசியம். பாருங்க, நீடித்த ஆற்றல்னா தடைகளே வராதுன்னு அர்த்தம் இல்ல.
ஆமா, தடைகள் வரத்தானே செய்யும்.
தடைகள் வரும்போது மனசும் உடம்பும் துவண்டு போகாம, நம்ம சக்தியை வீணாக்காம அதை தக்க வச்சுக்கிட்டு முன்னே போறது.
சரி.
குறள் அறுநூத்தி எழுபது பாருங்க. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுப்பவர்.
ஆமா, விதியையும் வெல்லலாம்னு சொல்றது.
அதேதான், சோர்வில்லாம தாமதிக்காம விடாம முயற்சி பண்றவங்க விதியை கூட ஜெயிச்சிடுவாங்கன்னு சொல்றாரு. இது வெறும் உடல் சக்தி பத்தினதில்ல, இது ஒரு மன உறுதி, ஒரு மனப்பான்மை.
இது கேட்கவே ஒரு பெரிய உத்வேகமா இருக்கு. அப்போ தோல்விகளையோ தடைகளையோ ஒரு முடிவா பார்க்காம அதெல்லாம் பயணத்தோட ஒரு பகுதி, ஒரு தற்காலிக விஷயம்னு பார்க்கணும்.
நிச்சயமா.
அந்த உலைவின்றி தழாது உணற்றுதல், அது அந்த மனப்பான்மையையும் அந்த தொடர்ச்சியான செயலுக்கான மன உறுதியையும் குறிக்குது, அப்படித்தானே?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அந்த மன உறுதி இல்லைன்னா என்ன ஆகும்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க.
ஓ.
குறள் அறுநூத்தி பதினெட்டு ஒரு எச்சரிக்கை மாதிரி. முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும்.
அதாவது முயற்சி செஞ்சா செல்வம் வரும், இல்லைனா வறுமை வரும்னு சொல்றது.
ஆமா, முயற்சியே செல்வத்தை கொடுக்கும்.
ஆனா முயற்சி இல்லாம சோம்பலா இருந்தா வறுமை வந்து சேரும். இங்க இன்மை, அதாவது வறுமைன்றது வெறும் பொருள் இல்லாம போறது மட்டும் இல்ல.
வேற என்னவா இருக்கலாம்?
அது ஒரு ஆற்றல் இன்மையா இருக்கலாம், மனச்சோர்வா இருக்கலாம், இல்ல கிடைக்கிற வாய்ப்புகளை நழுவ விடுறதா இருக்கலாம். நீடித்த ஆற்றல் இல்லைன்னா நாம தேங்கிடுவோம், இல்லைன்னா பின்னோக்கி போயிடுவோம்.
ஆக அந்த ஆள்வினை உடைமை அதிகாரம் வந்து சும்மா கஷ்டப்பட்டு உழை அப்படின்னு மட்டும் சொல்லல.
இல்லவே இல்ல.
அதையும் தாண்டி தொடர்ந்து உழை, புத்திசாலித்தனமா உழை, தடைகள் வந்தாலும் சோர்வடையாதேன்னு பல கோணங்கள்ல சொல்லுது. நீங்க முதல்ல சொன்ன அந்த நீடித்த ஆற்றல்ங்கிற கருத்து இந்த குறள்கள் எல்லாத்தோட சாரத்தையும் இணைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, அது அப்படி சொல்லலாம். இது வெறும் செயல்பாடு மட்டும் இல்ல, அந்த செயல்பாட்டுக்கான மனநிலை, நம்ம ஆற்றலை எப்படி நிர்வகிக்கிறது, தடைகளை எப்படி தாண்டறது, எல்லாத்தையும் பத்தி பேசுது.
ரொம்ப அருமை. அப்போ ஆழ்வினை உடைமையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான்னு சொல்லலாமா? உண்மையான விடாமுயற்சிங்கிறது ஒரு ஆரவாரம் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான, சமநிலையான, புத்திசாலித்தனமான ஆற்றல் பயன்பாடு.
மிகச்சரியா சொன்னீங்க.
தடைகளை தாண்டி சோர்வில்லாம இலக்க நோக்கி உறுதியா போறது.
கரெக்ட். இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க அன்றாட வாழ்க்கையிலயோ இல்ல நீங்க ரொம்ப கவனம் செலுத்துற ஒரு துறையிலயோ இந்த நீடித்த ஆற்றல், அதாவது சோர்வில்லாத தொடர் முயற்சி, இது எப்படி இன்னும் சிறப்பா பயன்படுத்தலாம்?
ம்.
எந்த ஒரு சவாலை ஜெயிக்கிறதுக்கு இல்ல ஒரு இலக்கு அடையறதுக்கு இந்த மனப்பான்மை உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.